டேய், நான் ரெடியாக வேண்டாம், நீங்கள் போய் ரெடி ஆகுங்க ஃபர்ஸ்ட்டு போங்க. அதான் மாத்திரை போட்டிருக்கேன்ல, சரியாயிடும் போங்க. எதுவும் திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன், என் வாயில கெட்ட கெட்ட வார்த்தை தான் வருது. ஏண்டா தண்ணியை பார்த்த உடனே ஐ ஜாலி தண்ணின்னு குதிக்கிறதுக்கு நீ என்ன எரும மாடாடா? மழை தான் பெய்யுதுன்னு தெரியுது இல்ல, வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே, எதுக்கு மழையில நனைஞ்சிட்டு நின்ன? இப்படிதான் நல்லா நாக்கு புடுங்குற மாதிரி கேளுங்க. தம்பி ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க, உங்களுக்கு வரும். உனக்கு ஒன்றும் ஆகலை, அது வரைக்கும் நீ தப்பிச்ச. ஆனால் உன்னை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம், உனக்கு அப்புறமா வரும் ரைடு விட. இவனுக்கு இப்போ முடிச்சுட்டு அப்புறமா வந்து உனக்கு போய் விட்டுறேன். டேய், எனக்கு மட்டும் என்ன மழையில் நனையணும்னு ஆசையாடா? நைட்டு அவ தாண்டா வந்தா, அவட்ட பேசிட்டே நின்றுட்டு இருந்தேன். மழை பெஞ்சுது, அவ பாட்டு அப்படியே கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டாடா. அவ கூட சேர்ந்து நின்றுட்டேன்டா. ஐயோ, அதனால தான் மழை நினைச்சேன், வேணும்ட்டு ஒன்று நனையலடா. ஆனால் எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்குடா, நீ சொல்றதை என்னால் நம்பவே முடியல. உண்மையாலே அவ உன் கூட வந்தாளா? ரெண்டு பேரும் நனைஞ்சிங்களான்னு டவுட்டாகவே தான் இருக்கு. அவன் நல்லா தாண்டா இருக்கா, இவனும் நனைஞ்சான், இவனும் நல்லா தான் இருக்கா. நீ ஒருத்த மட்டும் தாண்டா இப்படி சொங்கி மாதிரி இருக்க. இப்போ உனக்கு மட்டும் தான் இப்போ சளி பிடிச்சிருக்கு, யாருக்குமே இங்க எதுவுமே ஆகல. அதுதான் மச்சான் என்னன்னு எனக்கும் புரியல. எல்லாரும் சேர்ந்து தான் நனைஞ்சோம். என்னை கட்டி பிடிச்சி தான் நின்றுட்டு இருந்தா, அவளையும் கூட சேர்ந்து தான் நனைஞ்சா. ஆனால் அவ கல்லு குண்டு மாதிரி நல்லா தான் இருக்கா, நான் மட்டும் தான் இப்படி ஆயிட்டேன். அது கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தா இப்படிதான் ஏடா கூடமா எல்லாமே நடக்குமா. நீ மூடுறா வாய. இப்போ என்ன தெரியாம தப்பு நடந்துருச்சு, எல்லாம் சேர்ந்து என்ன திட்டுறீங்க. இப்போ சரிடா, கொஞ்சம் பாவப்பட்டு மன்னிச்சு விட்டுருங்க. இன்னும் அக்காவுக்கு வேற பொண்ணு பார்க்க வராங்க, அவங்க சம்மதிக்கலைன்னா அவங்கள வேற நிறைய கெஞ்சணும், நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் கொஞ்சம் எனர்ஜியை சேர்த்து வைங்க. இப்போ ஏன் திட்டி திட்டி டயர்ட் ஆயிடாதீங்க. இந்த எருமை, இப்போ நாங்கள் பண்ணுறதே அந்த காரணத்துக்காக தான். பின்ன எதுக்கு ஒன்று இப்போ நாங்கள் தேத்திட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்க? ஒருவேளை அக்கா சம்மதிக்கலைன்னு வையேன், அவங்கள ஏதாச்சும் பண்ணி சமாளிக்கணும். அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு ஐடியா வராது பார்த்துக்கோ. நீயா இருந்தால் தெளிவாக ஏதாவது பிளான் போட்டு கொடுத்து அக்காவையும் சமாளிப்ப. ஸோ அதுக்கு நீ முதல்ல தெம்பா இருக்கணும். அதனால தான் இப்போ உன்னை தேத்திக்கிட்டு இருக்கோம். எங்களால ஒன்றும் பண்ண முடியாது, நீ தான் சமாளிக்கணும். அட பாவிங்களா, நான் கூட என் மேல பாசம்னு நினச்சிட்டேன். இந்த பாசம் பாயாசம்லாம் அப்புறம் பேசிக்கலாம். ஓகேவா? இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போகணுமா? ஏ ஓகே தான்டா, இப்போ தானடா மாத்திரை போட்டிருக்கேன். மாத்திரை போட்டு இப்படி கத்திக்கிட்டே நின்னீங்கன்னா எப்படி? நீங்கள் போய் கிளம்புங்க, ஒரு 5 மினிட்ஸ் என்ன அமைதியாக விடுங்க, சரியா போயிடும். உன் தலையில சரியா போகும், சரியா போகாமல் இருக்கட்டும், உனக்கு அப்புறம் இருக்கு.
ஆ அண்ணா உள்ளே இருக்கீங்களா?
அட இது யாரு? ஆ, கதவு திறந்தமா இருக்கு, உள்ள வாங்க.
அனல் மேலே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழை துளி, இவைதானே இவள் இனி.
இரண்டும் தனித்தனி, உறக்கங்கள் உரைப்பனி, எதற்காக தடை நீ?
போதும் போதும். ஆ சொல்லுமா, என்ன இவ்வளோ தூரம்?
அண்ணா, நீங்கள் இன்னும் ரெடி ஆகலையா?
இதோ இப்போ ரெடி ஆயிடுவோமா. என்ன நீ சொல்லு.
இல்லைண்ணா, நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னா உங்களை கீழே கூட்டு வர சொன்னாங்க, அதான் சொல்லலான்னு வந்தேன்.
அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம விஷ்ணுக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதான் இப்போ தான் மாத்திரை போட்டுட்டு பார்த்துட்ருக்கோம். சரியாயிடுச்சுன்னா உடனே நாங்கள் அப்படியே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு குளிச்சுட்டு கிளம்பிடுவோம்.
உடம்பு சரியில்லையா? ஏன், என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லைம்மா, நைட்டு மழையில் நனைஞ்சான்ல, அதான் அவனுக்கு செட் ஆகலை, அதான்.
ஓ, நைட்டு மழை பெஞ்சுதானா?
ஏம்மா உனக்கு தெரியாதா மழை பெஞ்சுது?
இல்லைண்ணா, தெரியாது, புது இடம்ல, அதான் என்ன பண்ணுறது எதுன்னு தெரியாமல் நைட்டு சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்கிட்டேன். அதனால் மழை பெஞ்சதெல்லாம் தெரியலண்ணா.
அடி பாவி, ஃப்ராடு, தூங்கிட்டியா? நைட்டு ஃபுல்லாக மாடியில் என்ன கட்டி பிடிச்சி நின்றுட்டு தூங்கிட்டாலாம்ல. ஓ தூங்கிட்டியா? சரிம்மா சரிம்மா.
ம் ஆமாண்ணா.
சரிம்மா, இப்போ என்ன நாங்கள் ரெடி ஆகிட்டு கீழே வரணும் தானே? கொஞ்ச நேரத்தில் வந்துடுறோம், போய் சொல்லிடு.
ம் சரிண்ணா, நான் போய் சொல்லிடுறேன். அப்பாடா, ஒரு வழியாக எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. இதை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து இங்கே அடுக்கி வைக்கிறதுக்குள்ளே சாமி, இவளுங்களாம் எங்கே போய் தொலைஞ்சாளுங்கன்னு தெரியல. இப்போல்லாம் வர மாட்டாளுங்க, மற்ற டைம்லாம் கூட இருப்பாளுங்க. இப்போ இவ்வளோ அழகாக அடுக்கி வச்சிருக்கனே, இதை வந்து பாராட்டிட்டாளுங்க முத்து கொட்டிடும்ல வாயிலிருந்து. இதெல்லாம் பார்க்க மாட்டாளுங்க.
ஆ ஐயோ, இது யாருன்னு தெரியலையே. ஐயோ, எவளுக்கும் பேர் தான் தெரிய மாட்டேங்குது. சரி மூஞ்சியாவது பார்த்துட்டு இருக்காங்களா, திரும்பி திரும்பி நின்றுட்டு இருக்காளுங்க. ஆ excuse me.
ஆ ஆ சொல்லுங்கள்.
இல்லை, என்னை கீழே கூப்பிட்டதா சொன்னாங்க, அதான் யார் கூப்பிட்டா? யாருமே இங்கே இல்லையே, அதான்.
ஆ ஆமாம், உங்களை கூப்பிட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்கள், நான் எதையாவது வர சொல்கிறேன்.
ஆ சரி ஓகே. என்னங்க போய் வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே நின்று பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதோ சொல்லணுமா? ஹலோ, என்னங்க எதுக்கு இப்போ கிட்ட வரீங்க?
இல்லை, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியும் இருக்குது, ஆனால் சரியாகவும் ஞாபகம் வர மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது என்ன பார்த்த மாதிரி இருக்கா?
பார்த்த மாதிரி இருக்குன்னா காலேஜில் ஏதாவது பார்த்துருப்பீங்க, ஆ அதை வச்சு சொல்கிறீங்களா?
இல்லை, காலேஜுக்கெலாம் முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
ஆ எனக்கு எதுவும் அந்த மாதிரி ஞாபகம் இல்லையேங்க.
ஆக்சுவலாக எனக்கும் சரியாக ஞாபகம் வரல, ஆனால் ஏதோ தோணுது எங்கேயோ பார்த்துருக்கோமோ அப்படின்னு. ஆனால் உங்களை பார்த்துருக்கேன் பார்க்கல அப்படிலாம் தோன்றதை தாண்டி ஒரு அன்வான்ட் டாபிக், இம்சை பிடிச்சவன் அவன் தான் என் கண்ணுக்குள்ளே வந்து வந்து போகிறான். அவன் ஃபேஸ் தான் ஞாபகம் வந்துட்டே இருக்கு எனக்கு உங்களை பார்த்தா.
நீங்கள் தப்பாக நினச்சிக்கலனா அந்த அன்வான்ட் டாபிக், அதாவது நீங்கள் சொன்ன அந்த இம்சை பிடிச்சவன் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
யாருக்கு தெரியும் அவன் யார் என்னன்ட்டு?
இல்லை, புரியலை.
ஐயோ, அவன் சின்ன வயசில் பார்த்ததுங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த பையன் கொஞ்சம் இம்சை பண்ணுவான், டார்ச்சர் தான். அவன் தான் ஞாபகம் வரான். அதான்.
நீங்கள் அவனை ஞாபகம் வச்சுக்கிறத பார்த்தா டார்ச்சர் பண்ணதுனால ஞாபகம் வச்சிருக்க மாதிரி இல்லையே. நீங்கள் ஏதோ செஞ்சு அதனால ஞாபகம் இருக்க மாதிரிலாம் இருக்கு.
ஐயோ ஆமாங்க, நீங்கள் சொன்னதும் ஒரு வகையில் கரெக்ட் தான். அதான் சொன்னனே செம்ம டார்ச்சருன்னு. சும்மா எப்படி விட முடியும்? அவனும் கொஞ்சம் அந்த மாதிரி கேஸ் தான். எப்படின்னு சொல்கிறது, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தான். அதான் ஒரு நாள் கொஞ்சம் தரமாக செஞ்சு விட்டுட்டேன். அதான் இன்னும் மைண்டில் அப்படியே நிற்கிறான்.
ஓ அப்படியா?
ஐயோ, அதுக்காக என்ன எதுவும் மோசமான பொண்ணு தப்பாலாம் நினச்சிடாதீங்க. நான் அதை கூட வேணும்ட்டேலாம் பண்ணலை. அவன் தான் சொன்னல, கொஞ்சம் துரு துரு கேரக்டர் அவன். ஒரு நாள் விளையாடிட்டு இருக்கும்போது தெரியாமல் பண்ணது தான். ஆக்சுவலாக அவன் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தான். பால் நான் மேலே நின்றுட்டு இருந்தேன், மேலே வந்து பட்டுருச்சு. ஸோ தூரமாக தான் நின்றுட்டு இருந்தேன், இருந்தாலும் என் மேலே பட்டுருச்சு. அந்த காண்டில் தூக்கி அடித்தேன். பால் கொஞ்சம் படக்கூடாத இடத்துல பட்டுருச்சு. அதை வேணும்ட்டேலாம் ஒன்றும் பண்ணலைங்க, தூக்கி அடித்தேன், அது தெரியாமல் அப்படி பட்டுருச்சு. அதான் அப்படியே மைண்டில் நிற்கிறான். நம்ம தானே தப்பு பண்ணோம், அதனால மைண்டில் நிற்கிறான்.
அடி பாவி.
இது புடவே இல்லாத மாதிரி இது ஒரு புடவைன்னு ஒன்று கட்டி விட்டுட்டாளுங்க. எப்பா நிற்கவே மாட்டேங்குது. எங்கே போய் விழுந்து வார போகிறந்தா தெரியலை. பேசாமல் ஒரு சுடிதாரை போடலான்னா எவ கேட்குறா? அவளுங்களுக்கு நிற்கிது, எனக்கு நிற்கிதா? இந்த வீடும் சரியில்லை, இந்த வீட்டில் இருக்க ஆளுங்களும் சரியில்லை, என் புடவையும் சரியில்லை. எங்கே எங்கே போய் விழுந்து யார்கிட்ட ஏதாவது பிரச்சனை வாங்கிட்டு வர போகிறேன்னு தெரியலை.
எவனுமே வேலையே செய்ய மாட்டானுங்க போல. இவனுங்க வேலையெல்லாம் என் தலையில கட்டிக்கிட்டு இருக்கானுங்க எரும மாட்டு பசங்க.
இந்த வீட்டில் எது எது எந்தெந்த பக்கத்துலேருந்து வருதுன்னு யாருக்கு தெரியுது? சை. ஏய் ஏய் ஏய்,
ஏய் பார்த்து.
ஏங்க கண்ணா தெரியல? கண்ணு முன்னாடி தானே இருக்கு, எங்கே பார்த்துட்டு வரீங்க? முன்னாடி ஆள் வர்றது கூட தெரியாமல் வந்து ஏதோ எருமை மாடு மாதிரி வந்து இடிக்கிறீங்க.
இது எரும மாடு மாதிரி வந்து இடிச்சாங்களா? புடவை கட்ட தெரியாம ஏதோ லுங்கி மாதிரி கட்டிட்டு இங்க நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க, வரவங்க போறவங்களும் இடிச்சிட்டு இருக்க நீ தான். நீ என்ன எரும மாடுன்ற?
யோ, நான் புடவை கட்டுறேன், லுங்கி கட்டுறேன், டான்ஸ் ஆடுறேன், அது ஏன் இஷ்டம். நீ எதுக்கு எருமை மாடு மாதிரி வந்து இடிச்ச? உன்னை கேள்வி கேட்டால் நீ என்ன குறை சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏய் லூசு, டான்ஸ் ஆடுறதுன்னா தனியாக ரூம்ல போய் ஆடு. இப்படி வர போற வழியில டான்ஸ் ஆடிட்டு இருந்தா இப்படி தான் மேலே விழுகணும்.
அது ஏன் இஷ்டம்டா, நான் எங்கே வேணா ஆடுவேன். ரூமில் போய் ஆடுவேன், இங்கே ஆடுவேன், என் ரோட்டில் கூட போய் நான் ஆடுவேன். அது ஏன் இஷ்டம்? நீ சொல்கிறது எதுக்கு நான் கேட்கணும்? பெரிய இவன் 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 சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும். முதல்ல எந்திரிடா ஃபஸ்ட்டு.
அம்மா தாயே, நீ எங்க வேணா போய் டான்ஸ் ஆடு, உனக்கு எதுவும் கேட்கல. ஆனா நான் உன் மேல இல்லை, நீ தான் என் மேல விழுந்திருக்க. ஃபர்ஸ்ட் எந்திரிக்கிறியா?
ஐயோ, நம்ம தான் மேலே இருக்கோமா?
எந்திரிக்கிறியா ஃபர்ஸ்ட்டு?
எனக்கு எந்திரிக்க தெரியும், வாயை மூடு.
வா ராட்சசி, ஸ்பீக்கர் ஏதாவது முழுங்கிட்டா போல. என்ன கத்து கத்துறா? ஏன்டி கத்திக்கிட்டு இருக்க? இந்த புடவை கூட நல்லா தாண்டி இருக்கு உனக்கு.
ஆ நல்லா இருக்கும். ஏன் நல்லா இருக்காது? நீங்கள் எடுத்திருக்கீங்கல்ல, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். நான் பாட்டில் பேசாமல் அந்த பொண்ணுங்க மாதிரியே பிங்க்கு கலரில் saree கட்டியிருப்பேன். தேவையில்லாத வேலை இப்போ இது உங்களுக்கு.
ஏண்டி நீ எப்படி அவங்கள மாதிரி கட்டுவ? எனக்கு புரியலையே இந்த லாஜிக்கு. அவங்க நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸு, அதனால ஒரே மாதிரி saree கட்டுறாங்க. நம்ம தானே ஃப்ரெண்ட்ஸு, அப்போ நீ எங்களை மாதிரி தானே ட்ரெஸ் பண்ணணும். சரி, நாங்கெல்லாம் பசங்க, அதனால பேண்ட் ஷர்ட் எடுத்திருக்கோம். உனக்கும் அந்த மாதிரி தர முடியாதுன்னு சொல்லிட்டு saree எடுத்திருக்கோம். பெரிய மனசு பண்ணி உனக்கு இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட் எடுத்து ஏன்னு சந்தோஷப்படுக்கணும். அதை விட்டுட்டு இந்த கலர்ல எடுத்துட்டீங்க அந்த கலர்ல எடுத்துட்டீங்கன்னு.
ஆ ஏன் எடுத்து தர மாட்டீங்க? கொஞ்சம் விட்டுருந்தா பேண்ட் ஷர்ட் கூட எடுத்து தந்திருப்பீங்க எனக்கு நீங்கள். இந்தோ இந்த எருமை மாடு சிரிச்சுக்கிட்டே நிற்கிறானே என் பக்கத்தில். ஏண்டா நீயும் காலைல எங்கள் அம்மா திட்டும்போது பக்கத்தில் தானே இருந்த, சிரிச்சுக்கிட்டே நிற்கிற? என்ன கேள்வி கேட்குது தெரியுமா எங்கள் அம்மா? அந்த கேள்வி கேட்குது. ஐயோ தப்பிச்சு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. பேய்கிட்ட கூட இவ்வளோ வெள்ளை கலர் ட்ரெஸ் இருக்காதுடி, உங்ககிட்ட அவ்வளோ வெள்ளை கலர் ட்ரெஸ் இருக்குதுடி. அப்படி இப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துது. ஏண்டா ஒரு நல்ல ஃபங்க்ஷன் அன்னைக்கு இந்த மாதிரி ஒயிட் அண்ட் பிளாக்ல saree எடுத்திருந்தீங்கன்னா நல்லா இருக்குமாடா.
சரி விடு, அதான் தப்பிச்சு வந்தாச்சு இல்ல, முடிஞ்சு போச்சு. எதுக்கு முடிஞ்சது பேசிக்கிட்டு இருக்க?
இப்போவே சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி ஃபர்ஸ்ட் நான் ட்ரெஸ் எடுப்பேன். நான் என்ன கலரில் எடுக்கணும் அந்த கலரில் தான் நீங்கள் இனிமேல் ட்ரெஸ்ஸை போடணும் சொல்லிட்டேன்.
ஆ சரி சரி பார்க்கலாம். இப்ப கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணுங்க. காத்தாது வரட்டும், நிறைய வேலை இருக்கு. எவ்வளவு நேரம் இப்படி வெட்டி வந்து பேசுறது? கிளம்பு கிளம்புங்க.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க. காலையிலேருந்து கொஞ்சம் நஞ்சம் அலப்பறையா பண்ணுறீங்க. சாரியை மாற்றி மாற்றி கட்டுறீங்க, ஹேர் ஸ்டைலை மாற்றி மாற்றி போடுறீங்க. அவ்வளோதான், இந்த சாரி தான், இந்த ஹேர் ஸ்டைல் தான், இந்த பூ தான். இதுக்கப்புறம் எதுவும் மாற்றுறதா ஐடியாலாம் இல்லை, சரியா?
ஏம்மா உன்னதானம்மா பொண்ணு பார்க்க வராங்க, அப்போ நீயே இப்படிலாம் பண்ண எப்படி?
நானும் அதை தான் சொல்கிறேன், பொண்ணு தான் பார்க்க வராங்க, கல்யாணம் கிடையாது. எதுக்கு இவ்வளோ அலப்பறை பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ தான் வந்து பார்க்க போகிறாங்க, பார்த்துட்டு இனிமேல் தான் பிடிச்சிருக்கா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. ஒருவேளை பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எதுக்கு இவ்வளோ அலப்பறை?
ஏம்மா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? இப்போ தான் பொண்ணு பார்க்க போகிறாங்க, அதுக்குள்ளே பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணாது? எதுக்கு இந்த மாதிரிலாம் தேவையில்லாதெல்லாம் பேசுகிற?
ஒருவேளை நீ சொன்ன மாதிரியே பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னு வையேன், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. என்ன மறுபடியும் இன்னொரு பையனை வர சொல்லுவோம், அவனை மாப்பிள்ளை பார்க்கணும். ஸோ மறுபடியும் இந்த மாதிரி முதல்ல இருந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். Which means repeat. அதான்.
ஆ பண்ணுவீங்க பண்ணுவீங்க, ரிப்பீட் பண்ணுவீங்க, பார்க்குறேன். இன்னைக்கு எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை பக்கம் வருவாங்கல்ல, கண்டிப்பாக காஃபியில் ஏதாவது கலந்து கொடுத்துட்றேன். மாப்பிள்ளை வந்த வழியே தெரிச்சு ஓடுறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க. கொஞ்சம் நெஞ்ச பாடா படுத்துறீங்க ஒரு சின்ன பொண்ணு. ஆ ஒரு அம்மா இருந்தாலே இங்கே சமாளிக்கிறது பெரிய விஷயம். இங்கே 4 பேர் சேர்ந்துக்கிட்டு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன?
இங்கே பாரு, இந்த சம்மந்தமே அமைஞ்சிடணும்னு கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கோ. ஏன்னா வரவங்கெல்லாம் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னு வையேன், போக போக உனக்கே ஒரு மாதிரி வெறுப்பாயிடும். அதுக்கப்புறம் வரதும் ஒரு மாதிரி விருப்பமே இல்லாத மாதிரி தான் உனக்கு இருக்கும். அதனால முதல் சம்மந்தமே அமைஞ்சிடணும்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு போ. இந்த மாதிரிலாம் வாயை வைக்காத.
வரவன் யார் என்னன்னே தெரியாது, எப்படிப்பட்ட கேரக்டர்னு தெரியாது, நான் எதுக்கு வேண்டிட்டு போகணும்? போய் பார்ப்பேன், பிடிச்சிருந்தா தான் ஓகே சொல்லுவேன், இல்லைனாலும் வேணாம்னு சொல்லிட்டு வந்துடுவேன்.
நீ அதெல்லாம் வேணான்னு சொல்ல மாட்டேன்னு எங்களுக்கே தெரியும். எங்ககிட்ட இப்படி சீன் போடுறேன்னு தெரியுது. எப்படி இருந்தாலும் யாராக இருந்தாலும் அங்கே போய் சம்மதம் சொல்லிடுவேன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். நீயும் எதுக்கு எங்களுக்கு டஃப் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் இல்லை, நான் ஒன்றும் அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது. அங்கே போய் பார்த்து என் மனநிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் சொல்லுவேன்.
ஆ ஆமாம் ஆமாம், எங்களுக்கு எல்லாம் தெரியும். சரி கிளம்பு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
டேய் கொஞ்சமாவது சிரிடா, உனக்கு தானே பொண்ணு பக்கம் வந்திருக்கும், எதுக்கு இப்படி உருன்னு இருக்க?
மா இங்கே பாரு, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படியே கிளம்பி ஓடிடலாமா ப்ளீஸ்? இங்கே பாரு, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, தேவையில்லாமல் பண்ண வேணான்னு சொல்லுவோம் பையனை. மரியாதையாக உள்ளே வர சொல்லு. நான் என்ன எனக்கு கல்யாணமே வேணான்னா சொல்கிறேன், இப்போதைக்கு வேணான்னு தானே சொல்கிறேன். ஏன் இப்படி பண்ணுறீங்க? நீ சொல்கிற வரைக்கும்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா உனக்கு அன்னைக்கு சொன்ன மாதிரி 60ஆம் கல்யாணம் தான் நாங்கள் பண்ணணும். அது வரைக்கும் எங்களால் பொறுமையாக இருக்க முடியாது. மரியாதையாக வாயை மூடிட்டு உள்ளவா. இப்போ உள்ளே வந்தால் மட்டும் என்ன ஓகே சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு பொண்ணு பிடிக்கலன்னா நான் வேணாம் தான் சொல்லுவேன். முதல்ல அந்த பொண்ணுக்கு ஒன்று பிடிக்குதான்னு பார்ப்போம், அதுக்கப்புறமா நீ அந்த பொண்ணை பிடிக்குதா இல்லையா அதெல்லாம் யோசிக்கலாம். அவளுக்கு முதல்ல உன்னை பிடிக்கணும்ல.
ஏன்டா இன்னைக்கு கூட ஒரு திட்டு வாங்கிட்டே இருக்க? கொஞ்ச நேரம் வாய் வச்சுட்டு சும்மா இரேண்டா.
ஆமாம், எனக்கு ஆசை இல்லை உன் புருஷன்கிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கணும்ன்ட்டு. நான் என்ன பண்ணாலும் உன் புருஷனை திட்டிகிட்டே தான் இருக்காரு. திட்டாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
வாய்ப்பு இல்லைடா, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை.
சரி சரி, பேசுனதெல்லாம் போதும், நான் உள்ளே போகிறேன், வாங்க பின்னாடியே. மாமா நீ யாவது அவர்கிட்ட பேசுமா, வேணாமா இப்போதைக்கு பார்த்துக்கலாமா ப்ளீஸ்மா.
ஏண்டா வெக்கமா இல்லையாடா உனக்கு? ஏதோ எல்கேஜி பையன் ஸ்கூலில் எடுத்துட்டு போய் விடுறதுக்கு அழுகுற மாதிரி அழுதுட்டு இருக்க. நீ ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெச்ஓடி வேறு இதில்.
இல்லை எனக்கு புரியல, இது என்னமா புது பொருளையா இருக்குது? ஹெச்ஓடியாக இருந்தால் இந்த மாதிரி கல்யாணம்லாம் பேசினா உடனே சம்மதிச்சுன்னு சட்டம் இருக்கா என்ன?
டேய் பொண்ணை பற்றி எல்லாமே விசாரிச்சாச்சுடா. ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்பமும் நல்ல குடும்பம்னு சொல்கிறாங்க, அழகாக இருக்கும் தாண்டா சொல்கிறாங்க. உனக்கு பிடிக்கும்டா, நல்ல சம்மந்தம்டா, வேணாம் சொல்லாதடா ப்ளீஸ்டா.
அவ்வளோ அழகான பொண்ணாக இருந்தா, நல்ல குடும்பமாக இருந்தா, இதோ இப்போ போறாரு உன் புருஷன், இன்னைக்கு மாப்பிள்ளை மாதிரி தான் ரெடியாகி வந்திருக்காரு. ஏன்னா உன் புருஷனுக்கு பேசி முடிச்சிருவோமா?
இங்கே பாரு, ஏற்கனவே அவர் நிறைய திட்டிட்டாரு. நல்ல நல்லதுமா நானும் திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன். கல் எடுத்து மண்டையிலே போட்டு போகிறேன், மரியாதையாவா.
நானும் போகிறேன் உள்ள, வாங்க மரியாதையாக பின்னாடியே மூணு பேரும்.
சரி ஓகே, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது, வா உள்ளே போவோம். டேய் அவங்க தான் இப்படி பண்ணுறாங்களா, நீயுமாடா? டேய் என்ன என்ன பண்ண சொல்கிற? இப்போ உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசணுன்னு ஏன் அடுத்த முகத்துல எனக்கு ஒரு பொண்ணை பார்த்துருவாங்க. நான்லாம் வாய் திறக்க மாட்டேன்ப்பா.
டேய் இங்கே பாரு, ஏதோ போனால் போகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இப்போ இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். கல்யாணத்துக்கெல்லாம் எனக்கு ஃப்ராக்கு தான் வேணும் சொல்லிட்டேன் இப்போ. அதுவும் பிங்க் கலரில் நல்லா பெரிய புஃப்னு அப்படியே படர்ந்து இருக்க மாதிரி ஒரு அழகான லாங் ஃப்ராக் தான் வேணும். இந்த மாதிரி கல்யாணத்துக்கு சுடிதார் எடுத்தா நான் வரவே மாட்டேன், இப்போயே சொல்லிட்டேன்.
இவளை பேசாமல் கொண்டுட்டா என்ன? அவன் அவன் என்ன பிரச்சனையில் இருக்கான், கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இவளுக்கு இந்த சுடிதார் ஃப்ராக்கு தான் பிரச்சனை.
என்ன முழிக்கிற? என்ன பண்ணாலும் இந்த சம்மந்தம் எப்படி இருந்தாலும் ஓகே ஆக தான் போகுது. அப்பா எப்படி இருந்தாலும் பேசி முடிச்சிருவாரு. ஸோ கல்யாணம் வரைக்கும் போகும். ஆனால் கல்யாணத்துக்கு எனக்கு ஃப்ராக் தான் வேணும். அதை இப்போ சொல்லி வச்சிடறேன் முன்னாடியே.
கரெக்ட், இதை தான் நானும் சொன்னேன். நான் சொன்னால் முறைக்கிறான், நீ சொன்னாலும் முறைக்கிறான். இதானே நடக்க போகுது. முறைச்சா மட்டும் என்ன நடக்காம இருக்க போகுது? உங்களையும் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீங்க நம்பி இவ்வளோ தூரம் கூட்டு வந்திருக்கேன் பாரு. என்ன சொல்லணும், வந்து தொலைங்க.
ஆ வாங்கப்பா. அப்புறம் எல்லாமே முன்னாடியே சொல்லியாச்சு. வேற ஏதாவது கேட்கணுமா இல்லை பேசணுமா?
அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, ஏற்கனவே எல்லாத்தையும் தான் பேசியாச்சே. இதுக்கப்புறம் எங்களுக்கும் எல்லாத்துக்கும் சம்மதம் தான், நடக்கிறத பார்க்கலாம்ப்பா.
என்னத்தை தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க? வந்ததுல யோசிச்சுட்டே இருக்கீங்களே, என்னாச்சு? இல்லை, இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. காலேஜில் எங்கேயாவது பார்த்துருப்பேனான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எனக்கும் அப்படி தான் இருக்குது, எங்கேயோ பார்த்த மாதிரியே. ஆனால் எங்கே பார்த்தது ஞாபகம் வர மாட்டேங்குது. அதான் அமைதியாக நிற்கிறேன்.
அப்புறம் பொண்ணோட ஃபோட்டோ பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அம்மா அப்பா இல்லை, நான் தான் வளர்க்குறேன் ரெண்டு பேரையும்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிட்டாங்க. நீங்கள் எதுவும் தேவையில்லாமலாம் யோசிக்காதீங்க. எங்களுக்கு எல்லாமே சம்மதம் தான். நீங்கள் பொண்ணை வர சொல்லுங்கள்.
நல்லதுமா. ஏம்மா பொண்ணை வர சொல்லுங்களேம்மா.
ஐயோ அப்பா, நாங்கள் அப்போவே வர சொல்லிட்டோம். அதான் தம்பிங்கன்னு சொல்லிட்டு 4 பேர் இருக்கானுங்கல்ல, அவனுங்க 4 பேரும் சேர்ந்து அவங்க அக்கா பறந்துடாம கூட்டு வந்துட்டு இருக்காங்க.
பரவாயில்லையேடா, 4 தம்பியாமே. அப்போ மொத்தம் உனக்கு 4 மச்சான். வெயிட்டான இடம் தான் போல. அவனை வாயை மூடிட்டு உட்காந்துரு, இல்லைன்னா இங்கேருந்து போகிறதுக்குள்ளே அடி வாங்கி செத்துருவேன் என்கிட்ட. வந்துட்டேம்மா எப்பா. டேய் கார்த்தி, நீங்கள் என்ன பண்ணுற? அட சார், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
இது சாரா?
ஏன் மச்சான் தெரியுமா என்ன இந்த பையன் உனக்கு? டேய் இவன் என் டிபார்ட்மெண்ட் தான்டா, ஃபைனல் இயர், என் கிளாஸ் தான். சார் நீங்களா மாப்பிள்ள? நீங்களா மாப்பிள்ளனா எனக்கு புரியலையே, நீ என்ன பண்ணுற இங்கே?
தம்பி இது என் பேரன்தான்ப்பா, முன்னாடி தெரியுமா உனக்கு?
என் பேரும் தான். இவனோட அக்கா தான் பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க.
இது இவனோட அக்காவா? ஐயோ அப்பா சொன்னா கேளுங்கப்பா, இப்போ வாச்சும் வாங்கப்பா, போயிடலாம்ப்பா. ஏன் ஸ்டூடெண்ட்ப்பா, இவனோட அக்காவே நான் எப்படிப்பா? ஐயோ முடியாதுப்பா, கிளம்பிடலாம்ப்பா. டேய் வாயை மூடுறா தருதலை.
நான் பையன்கிட்ட தனியாக பேசணும்.
நான் கூட இங்கே வரும்போது ரொம்ப பயந்துட்டு வந்தேன், எப்படிரா இங்கே வேணான்னு சொல்கிறது. ஏன்னா என்ன சொல்கிறது, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம்லாம் வேணான்னு தான் சொன்னேன். ஆனால் எங்கள் வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணி தான் இங்கே வர வச்சிருக்காங்க. நான் சொல்கிறது எங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்க, நான் சொன்னாலும் மதிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியாமல் தான் வந்தேன். ஆனால் உன்னை பார்த்த உடனே வா அப்படி ஒரு நிம்மதி தெரியுமா? நான் வேணான்னு சொல்லவே வேணாம், நீ ஏன் வேணான்னு சொல்லிடுவ. அதனால அவ்வளோ நிம்மதியாக இருக்கேன்.
ஆக்சுவலாக நான் பேசுறது தான் உங்களை இங்கே கூப்பிட்டேன், நீங்கள் பேசுகிறத கேட்குறதுக்கு இல்லை. நான் பேசலாமா?
பேசுமா பேசு, யார் வேணான்னு சொன்னா? எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்க போகிறது இல்லை, அதனால நான் ஹாப்பி தான். நான் நினச்சது நடக்க போகுது. இப்போ நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், சொல்லு.
ஃபஸ்ட்டு இந்த கல்யாணம் நடக்காது நடக்காதுன்னு சொல்கிறீங்கல்ல, அது என் கையில் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க.
புரியலை, என்ன சொல்ல வர?
இங்கே பாருங்கள், நான் என்ன சொல்லணுமோ அதை தெளிவாக சொல்லிடுறேன். சுற்றி சுற்றிலாம் எனக்கு பேசுறது தெரியாது, பேசுறதுக்கு எனக்கு இப்போது டைமும் இல்லை, சரியா? உங்கள் கிட்ட இங்கே நின்று பேசிகிட்டு இருக்க முடியாது, ரொம்ப நேரம் பேசினாலே ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வந்தேனோ அந்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். எனக்கு இந்த கல்யாணத்துக்கு ஓகே.
எது ஓகேவா?
ஃபஸ்ட்டு நான் சொல்ல வந்ததெல்லாம் ஃபுல்லாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன பேசுங்க. ஏன்னா நீங்கள் நடுவில் பேசுனீங்கன்னா நான் பேச வந்ததை மறந்துடுவேன். அதான்.
இது மறந்துடுவியா? இது வேறயா? சரி சொல்லு.
ஆக்சுவலாக நானும் உங்களை மாதிரி தான், எனக்கும் இப்போ கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு அம்மா அப்பாலாம் இல்லை, தாத்தா மட்டும்தான். ஸோ அவருக்காக நான் இந்த கல்யாணத்தை பண்ணி தான் ஆகணும். நிறைய பேசிட்டாங்க. தம்பி வேறு இருக்கான், அவனும் நிறைய பேசிட்டான். எனக்காக இங்கே நிறைய பேர் நிறைய விஷயம் பண்ணிட்டாங்களா. ஸோ அத்தனை பேர் எனக்காக இவ்வளோ பண்ணும்போது நானும் அடம் பிடிச்சிட்டே இருந்தால் அது கரெக்டாக இருக்காது, நான் அப்புறம் தப்பாயிரும். அதுக்கு தான் சொல்கிறேன்.
அதுக்கு
அதுக்காக நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணல, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நான் உங்களை ஃபோர்ஸ்லாம் பண்ண மாட்டேன். ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு 2 ஆப்ஷன்ஸ் தரேன், அதுக்கு தான் வந்தேன்.
ஓ, நீங்கள் எனக்கு ஆப்ஷன் தரீங்க, சரி ஓகே. என்னது?
என்னென்னா, நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு இந்த கல்யாணத்துக்கு ஓகே. ஏன்னா என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நான் பார்க்கணும், அவங்களுக்காக எனக்கு இந்த கல்யாணத்துக்கு ஓகே. இன்றைக்கி நீங்கன்னு இல்லை, உங்கள் இடத்துல இன்றைக்கி வேறு யார் இருந்தாலுமே இந்த கல்யாணத்துக்கு நான் ஓகே சொல்லியிருப்பேன் என் ஃபேமிலிக்காக. ஆனால் அதுக்காக நீங்களும் அப்படி தான் சொல்லணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா இது உங்கள் லைஃப், நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். எனக்காக நீங்கள் எதுவும் பண்ணணும்னு ஒரு அவசியமும் இல்லை. 2 சான்ஸ் தரேன்னு சொன்னல. ஃபஸ்ட்டு நான் வேணான்னு சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்கள் வேணான்னு சொல்லலாம். இப்போ சொன்னாலும் சரி, இல்லை வீட்டுக்கு போயிட்டு சொன்னாலும் சரி, இல்லை நான் கொஞ்சம் டைம் எடுக்கணும் யோசிக்கணும், யோசிங்க, எவ்வளோ நேரம் வேணால் யோசிங்க, எத்தனை நாள் வேணால் யோசிங்க. தாலி கட்டுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட உங்களுக்கு நான் டைம் தரேன். வேணாம் நீங்கள் அப்போ வந்து சொன்னால் கூட எனக்கு ஓகே தான். உங்களுக்கு வேணான்னா வேண்டாம், ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். ஒன்று ஓகேவா? ஃபார் your kind information, வேணுமா வேணாமான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. ஸோ நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னால நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா இது உங்கள் லைஃப். செகண்ட் சான்ஸ் என்னதுன்னா, ஒரு வேளை உங்களால் சொல்ல முடியலை, இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷன் எப்படி எப்படியோ அமைஞ்சு மேரேஜே ஆயிடுச்சு அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. நான் இந்த லைஃபு வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன் கண்டிப்பாக. ஏன்னா அதை சொல்கிறேனே ஃபேமிலின்ட்டு, அந்த காரணத்துக்காக நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். போக போக நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவேன். நான் எதுவும் தேவையில்லாமல் சண்டை போடுறது, ஆர்கியூமெண்ட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவேன். ஓகேவா? இந்த செகண்ட் சான்ஸ் எதுக்கு தெரியுமா சொன்னேன்? ஒருவேளை உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடக்கூடாதுல்ல, இந்த மாதிரி நம்மளால் கல்யாணத்தை தான் நிறுத்த முடியல, கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு ஒரு வருஷம் இல்லை 3 வருஷம் கழிச்சு டைவர்ஸ் தந்துடலாம், அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா அந்த ஐடியா வரக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த செகண்ட் சான்ஸை நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு டைவர்ஸ் அதெல்லாம் சுத்தமாக இஷ்டம் கிடையாது. நான் டைவர்ஸும் தரவும் மாட்டேன். ஸோ ஒருவேளை நீங்கள் அப்படி டைவர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு வந்தீங்கன்னா உங்களை கொன்றுவேன். டைவர்ஸ் தான் தர மாட்டேன். ஃபார் your kind information. இதுதான் என் கேரக்டர். எனக்கு மனசில் தோன்றதை நான் ஸ்ட்ரைட்டாக பேசிடுவேன், எதையும் மறைக்க மாட்டேன். இது போக போக நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. புரிஞ்சுக்கணுன்ற அவசியம் வந்தால் புரிஞ்சுப்பீங்க. ஸோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கான சான்ஸே நான் கொடுத்துட்டேன். இப்போது வேணும்னு சொல்கிறதும் வேணாம்னு சொல்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நான் உள்ளே போய் ஓகேன்னு சொல்லிடுவேன். இதுக்கப்புறம் முடிவு எடுக்க வேண்டியது நீங்கள் தான். ஓகேவா? நான் கிளம்புறேன்.
ஏம்மா நீ பாட்டில் வந்த பேசுன, இப்போ நீ பாட்டில் கிளம்புற?
வேறு என்ன பண்ணணும்? இப்போ உங்கள் கூட எங்கே இருந்து ஏதாவது ஆக போதா? ஒன்றும் இல்லைல்ல. உள்ளே போய் எப்படி இருந்தாலும் இதாக நம்ம பேசி தானே ஆகணும். ஸோ இங்கேயும் எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது? எனக்கும் போர் அடிக்குது. நான் உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு ஏன் டெசிஷனை நான் சொல்லிடுவேன். உங்கள் டெசிஷன் என்னென்னு வந்து நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோதான். ஓகே, பாய்.
அப்புறம் என்ன, பொண்ணும் பையனும் பேசணும்னு சொன்னாங்க, பேசியாச்சு. மற்றபடி அடுத்தது பேச வேண்டியதெல்லாம் பேசிடலாமா?
ஆ பேசிடலாமா, எங்களுக்கும் எல்லாமே சம்மதம் தான்.